நாத்திகர்கள் என்னைக்குமே ராமரை நம்பினது இல்லை. அதனால தான் என்ன கேட்டார், ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சார் பாலத்தை கட்டுவதற்கு கேட்டார் ஒரு நபர். சரிங்களா? ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு பாலத்தை கட்டார்னு கேட்ட நபருக்கு போய் ராமாயணத்தை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் ராமாயணத்தையே வாழ்க்கைன்னு சொல்லி வாழக்கூடிய ஆத்திகர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போதுதான் கொஞ்சம் வந்து மன வருத்தமா இருக்கு. ராமாயணத்தை என்ன சொல்றாருன்னா 8 அடி 9 96 அங்குலம் இருந்தார் ராமரோட உயரம். சாத்தியப்படுமா? இன்னைக்கு யார் 8 அடி 96 அங்குலம் இருக்காங்களா? யாராவது? யாரும் இல்லை. அப்ப அதை கேள்வி கேட்க போறோமா? ராமர் 11,000 வருஷம் வாழ்ந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. 11,000 வருஷம் வாழ முடியுமா? இன்னைக்கு எப்படியா சொல்ல போறீங்க? இந்த சைடுல இருக்கிற நாடு எது அப்படின்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், இந்தியா இங்க சைடுல இருக்கு. இந்த சைட்ல வந்து சவுத் அமெரிக்கா இருக்கு. நான் சவுத் அமெரிக்காவுக்கு போறதுக்கு இப்ப எப்படி போறேன்? ஃபிளைட்ல இப்படி போறேன். ஏன்னா இப்படி கீழே எப்படியே போயிடலாமே, 2 மணி நேரத்துல போயிடலாம் இல்லையா? ஆப்பிரிக்கால இருந்து சவுத் அமெரிக்கா போறதுக்கு 1 மணி நேரத்துல போயிடலாமே, ஏன் இன்னைக்கு 12 மணி நேரம் ஆகுது? ஆஸ்திரேலியால இருந்து இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்கா போகணும் அப்படின்னா 24 மணி நேரம் ஆகுது ஃபிளைட்ல. நீங்க கீழே வரியா போயிருந்தீங்க, அல்ல மேலே வரியா போயிருந்தீங்க அப்படின்னா ரஷ்யால இருந்து அலாஸ்கா போறதுக்கு ஏன் அவ்வளவு நேரம் ஆகுது? நான் கேட்குற கேள்வி விளங்குதுங்களா? அப்ப நம்மளுடைய கண்டுபிடிப்புகள்ல குறைபாடு இருக்கு.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
கடந்த சில நாட்களாகவே ராமர் குறித்தான சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அவர் எந்த காலகட்டத்துல பிறந்தாரு, இந்த மாதிரியான சர்ச்சைகள், இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு விவரிப்பா பதில் சொல்லணும். இது ஒரு பெரிய ஆன்சரா இருக்கும். என்னன்னா, ராமர் பத்தி உங்களுக்கு யார் சொன்னது? முதல்ல ராமர்னு நீங்க பேசுறோமே, ராமரை யார் சொல்லி கொடுத்தா நமக்கு? ராமரை யார் அறிமுகப்படுத்தினா நமக்கு? வால்மீகி அறிமுகப்படுத்தினார். வால்மீகி ராமாயணத்தின் மூலியமா ராமரை பற்றி தெரிந்து கொண்டோம். வால்மீகி சொல்வதை ஏற்றுக்கொண்டோம். நாம ராமரை பார்த்தோமா? பார்க்கல. பார்த்திருக்கலாம், அப்ப பிறவி எடுத்திருந்தோம்னா நமக்கு இன்னைக்கு ஞாபகம் இல்லை. நாம ராமரோட வாழ்ந்த காலத்துல இல்லை. ராமரை பற்றிய விஷயங்கள் என்ன பண்றோம் இன்னைக்கு? வால்மீகி ராமாயணம்னு சொல்லக்கூடிய ஒரு நூல்ல படிக்கிறோம். நம்மளுடைய ஆச்சாரியர்கள் சொல்ற விஷயத்தை கேட்கிறோம். முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். அப்ப நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு? நம்மளுடைய ஆச்சாரியர்கள், வால்மீகி, முன்னோர்கள், இவங்களாம் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? ராமர் எப்ப வாழ்ந்தார், எப்படி வாழ்ந்தார், அவருடைய வாழ்க்கை என்ன, அவருடைய குணாதிசயம் என்ன அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ராமாயணத்துல இருக்கு. எதையுமே அவர் குறைச்சி சொல்லல. அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி காட்டுக்கு போனார், எப்படி வந்து எல்லா விஷயங்களையும் பண்ணார்ன்ற எல்லா விஷயங்களும் அதுல இருக்கு. அப்ப என்ன பண்றோம்? ராமர் இப்படித்தான் வாழ்ந்திருக்கார், இப்படித்தான் இருந்தார் அப்படின்ற விஷயங்களை அந்த இதிகாசம்னு சொல்லக்கூடிய ராமாயணம் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இரண்டு விஷயங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதிகாசங்கள்னா என்ன, புராணங்கள்னா என்ன? இதிகாசம்ன்றது என்ன அப்படின்னா, இப்ப ஒரு நபரை பற்றி அவருடைய வரலாறு எழுதணும் அப்படின்னா பார்த்தவர் எழுதுறது இதிகாசம். ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் வந்து இதிகாசங்கள். புராணம்ன்றது என்ன அப்படின்னா, நடந்த விஷயங்கள், ஹிஸ்டரிய ஒரு ஆச்சாரியர் அல்லது ஒரு தேவரிஷி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நிறைய விஷயங்களை அவங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை கேள்வி கேட்டதன் மூலியமாவோ இல்லை புரிஞ்சது மூலியமாவோ ஞானத்தின் மூலியமாவோ எழுத வைக்கக்கூடியது புராணங்கள். அப்ப ரெண்டுமே நம்மளுடைய வேத கலாச்சாரத்துல கான்ட்ரடிக்ஷனே இல்லை எதுலையுமே. எல்லா புராணங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இதிகாசங்களும் சொல்லுது, இதிகாசங்கள் சொல்லக்கூடிய விஷயம் தான் புராணங்களும் சொல்லுது. நாம இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இது இந்த சர்ச்சைக்கான முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிகழ்காலத்துல மக்கள் வந்து அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லையே, நிகழ்காலத்துல மக்கள் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் வருது சில நபர்களுக்கு. என்னுடைய மிக மிக வந்து வருத்தம் என்ன அப்படின்னா, நாத்திகர்கள்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வந்தா பிரச்சனையே இல்லைங்க. நாத்திகர்கள் என்னைக்குமே ராமரை நம்பினது இல்லை. அதனாலதான் என்ன கேட்டார், ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சார் பாலத்தை கட்டுவதற்கு கேட்டார் ஒரு நபர். சரிங்களா? ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு பாலத்தை கட்டார்னு கேட்ட நபருக்கு போய் ராமாயணத்தை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் ராமாயணத்தையே வாழ்க்கைன்னு சொல்லி வாழக்கூடிய ஆத்திகர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போதுதான் கொஞ்சம் வந்து மன வருத்தமா இருக்கு. என்ன ப்ராப்ளம்? ஆத்திகர்னு வாழ்ந்துட்டோம், நான் வந்து உபன்யாசம் செய்யறோம், கோயில்களுக்கு போறோம், அடுத்தவர்கள் ராமாயணத்தை பத்தி பேசுறோம், நமக்கே வந்து இந்த டவுட் வந்துடுது. என்ன அப்படின்னா, புராணங்களும் இதிகாசங்களும் சரியா, என்ன மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு டவுட் வருது. அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இரண்டு விஷயம் நான் ஸ்பெசிஃபிக் எக்ஸாம்பிள் போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துக்குலாம் ஜெனரல் பிரின்சிபலை சொல்றேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க ராமாயணத்தில் நடந்த விஷயங்களை இன்னைக்கு ஒரு விஷயங்களோட லாஜிக்கலா ஆன்சர் பண்ண நினைச்சீங்கன்னா ஆன்சரே பண்ண முடியாது. ஆன்சர் பண்ண முடியுமா? இன்னைக்கு உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்ம வெறும் காலகட்டத்தை மட்டும் தான் கேள்வி கேட்டீங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி ஹனுமார் வந்து அவ்வளவு காலையில அந்த இதுல பர்வத மலையில இருந்து காலை உண்ணி தவிர ஈவினிங் போய் இலங்கையில போய் உழுறார். அவ்வளவு தூரம் பறக்கக்கூடிய சக்தி எங்க இருந்து வந்தது? இன்னைக்கு சாத்தியமாகுமா? யாரால எப்படி நம்புற மாதிரி இருக்கு? நம்புற மாதிரி இல்லையே. அதே மாதிரி என்ன சொல்றது அப்படின்னா, நிறைய விஷயங்கள் ராமாயணத்தை ஒவ்வொரு விஷயம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்புற மாதிரி நிறைய விஷயங்களே இல்லை. அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்க போறீங்களா? ராமருடைய ராமாயணத்தை என்ன சொல்றாருன்னா, 8 அடி 9 அங்குலம் 96 அங்குலம் இருந்தார் ராமரோட உயரம். சாத்தியப்படுமா? இன்னைக்கு யார் 8 அடி 96 அங்குலம் இருக்காங்களா? யாராவது? யாரும் இல்லை. அப்ப அதை கேள்வி கேட்க போறோமா? ராமர் 11,000 வருஷம் வாழ்ந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. 11,000 வருஷம் வாழ முடியுமா? இன்னைக்கு எப்படியா சொல்ல போறீங்க? ஜனக மகாராஜா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா 60,000 வருஷம் வாழ்ந்தார். அதை எப்படி சொல்லிக் கொடுக்க போறீங்க? 60,000 வருஷம் வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்ப லாஜிக்கல் ஆன்சர்ஸே கொடுக்க முடியாது. நீங்க எதுக்கு ஒரே ஒரு லாஜிக்கல் ஆன்சர் மட்டும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? சரி, லாஜிக்கல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண் அவன் அந்த எழுதின பெண் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய பையன் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, நான் அதனால ஆராய்ச்சி செஞ்சேன். பையன் என்ன கேள்வி கேட்கிறான்? அவங்களுடைய கூற்றுப்படி ராமருடைய வாழ்நாள் காலம் எது, எனக்கு அதை எனக்கு சொல்லுங்க. ஸோ இவங்க வந்து எக்ஸ்பர்ட்டு, அஸ்ட்ராலஜிக்கல் எக்ஸ்பர்ட்னால பண்றாங்க. இப்போ ஏன்னா கேள்வி என்ன வரும் அப்படின்னா, ஏன் பையன் மற்ற கேள்விகள்லாம் அவங்க பதில் கிடைச்சிருமா? உதாரணத்துக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு வந்து பிரபஞ்சங்கள்லாம் வந்து காற்றுல அப்படியே மிதந்துட்டு இருக்கு, எப்படி காரணம்? இன்னைக்கு ஒரு பந்தை தூக்கி நம்மளால காற்றுல மிதக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. நம்ம பிரபஞ்சங்கள்லாம் வந்து மிதந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்டால சொல்ல முடியல. அதற்கு என்ன காரணம்? சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன். 1970களில் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் நடந்த பனிப்போர் இருந்தது, கேள்விப்பட்டிருப்பீங்க. பனிப்போர்ல என்ன நடந்தது? 1971 அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, சந்திரனுக்கு வந்து ஆட்களை அனுப்பிச்சாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் ரஷ்யாவும் அனுப்பிச்சாங்க. 3 நாட்கள்ல 1970களில் நீங்க என்ன பண்ணீங்க? நம்மளுடைய மனுஷர்களை விண்வெளிக்கு அனுப்பிச்சிங்க. விண்வெளி இல்லை, சந்திரனுக்கே அனுப்பிச்சிட்டீங்க. 1971க்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஏன் யாராலையும் போக முடியல? இன்னைக்கு கூட நம்ம என்ன பண்றோம்? ஆட்கள் அனுப்ப முடியல. வெறும் என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு கேமரா அனுப்புறோம். அது இந்த வட்டம் இந்தியா அனுப்பிச்சாங்க. எவ்வளவு நாள் ஆச்சு? 45 நாட்கள் ஆச்சு. அன்னைக்கு எவ்வளவு நாட்கள்ல போனாங்க? 3 நாட்கள்ல போனாங்க. 1970களில் ஒன்று இருந்தது, அவ்வளவு ஒரு விஞ்ஞானம், அவ்வளவு ஒரு இது இருந்தது. இன்னைக்கு 2024 பன்மடங்கு உயர்ந்துட்டோம் நம்மளுடைய விஞ்ஞான இதுலலாம். அப்ப இன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும்? தினமும் ஷட்டில் சர்வீஸ் மாதிரி நம்ம எப்படி போற மாதிரி போயிட்டு இருக்கணும். தினமும் போயிட்டு இருக்கோமா? போகல. இதெல்லாம் ஏன் பையன் கேட்கல? அப்ப விஞ்ஞானபூர்வமான விஷயங்களுக்கே பதில் இல்லை. நாம என்ன பண்றோம்? நம்மளை ஏமாத்தி கொண்டிருக்காங்க. இன்னொரு கேள்வி கேட்கிறேன், இது வந்து நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. உலகம் வந்து ஒரு பந்து மாதிரி இருக்குங்க இல்லையா? கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? பந்து மாதிரி இருக்கு. நீங்க நான் என்ன கேள்வி கேட்கிறேன், பந்து மாதிரி இருக்குன்னு என்ன அர்த்தம்? இந்த பந்துல இந்த சைட்ல ஒரு நாடு இருக்கு, இந்த சைட்ல ஒரு நாடு இருக்கு, சரியா? பந்து மாதிரி இருக்கு. இந்த சைடுல இருக்கிற நாடு எது அப்படின்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், இந்தியா இங்கே சைடுல இருக்கு. இந்த சைட்ல வந்து சவுத் அமெரிக்கா இருக்கு. நான் சவுத் அமெரிக்காவுக்கு போறதுக்கு இப்ப எப்படி போறேன்? ஃபிளைட்ல இப்படி போறேன். ஏன் நான் இப்படி கீழே எப்படியே போயிடலாமே, 2 மணி நேரத்தில் போயிடலாம் இல்லையா? ஆப்பிரிக்கால இருந்து சவுத் அமெரிக்கா போறதுக்கு 1 மணி நேரத்தில் போயிடலாமே, ஏன் இன்னைக்கு 12 மணி நேரம் ஆகுது? ஆஸ்திரேலியால இருந்து இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்கா போகணும் அப்படின்னா 24 மணி நேரம் ஆகுது ஃபிளைட்ல. நீங்க கீழே வரியா போயிருந்தீங்க, அல்ல மேலே வரியா போயிருந்தீங்க அப்படின்னா ரஷ்யால இருந்து அலாஸ்கா போறதுக்கு ஏன் அவ்வளவு நேரம் ஆகுது? நான் கேட்குற கேள்வி விளங்குதுங்களா? அப்ப நம்மளுடைய கண்டுபிடிப்புகள்ல குறைபாடு இருக்கு. ஏன் அந்த உலகத்திலேயே ஃபிளைட் இப்படியே டிராவல் பண்ணல, ஏன் இப்படியே டிராவல் பண்ணல, ஏன் இப்படி மட்டும் டிராவல் பண்றான்? நிறைய கேள்விகள் இருக்கு. விஞ்ஞானத்திலேயே பதில் சொல்ல தெரியல நமக்கு. ஆனால் என்ன பண்றோம்? நம்மளுடைய ராமாயணத்தை குறைபாடா கருதுறோம். சரி, இன்னொரு விஷயம். இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ராமாயணத்தினுடைய கூற்றுகள் வந்து ரொம்ப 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 தெள்ள தெளிவா இருக்கு. எல்லா விதமான புராணங்கள்லையும் ராமர் எப்போது வந்தார், எந்த யுகத்துல பிறந்தார் அப்படின்ற விஷயங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. பகவத்கீதையிலேயே வருது என்ன அப்படின்னா, இந்த நம்மளுடைய காலம் இருக்கு பாருங்க, வேதத்தினுடைய காலம் எப்படி அப்படின்னா சைக்கிளிக்கல் டைம்னு சொல்லுவோம். சைக்கிளிக்கல் டைம்னா புரியுதுங்களா? எப்படி அப்படின்னா 4 யுகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி என்ன வரும்? சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு மாறி மாறிய சைக்கிள். அந்த 4 யுகங்கள் வந்து சைக்கிள் மாதிரி மறுபடியும் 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 வரும். அதனுடைய பெரிய சைக்கிள் வந்து மன்வந்தரான்னு சொல்லுவாங்க. அதனுடைய பெரிய சைக்கிள்னா பிரம்மாவுடைய வாழ்நாள். இதெல்லாம் பெருசெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, சாஸ்திரங்கள் இருக்கு. மூன்றாவது, இன்னைக்கு மக்களுக்கு யாராவது புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, சகசிரயுக பரியந்தம் அப்படின்னு ஸ்லோகத்துல பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்றார். பிரம்மா வந்து 100 வருஷம் வாழ்வார், அந்த 100 வருஷம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் அதுல வருது. இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாகவத புராணத்தினுடைய 3வது ஸ்கந்தம் எடுத்துப்போம் அப்படின்னா எல்லாமே வருது. நொடினா என்ன, ஒரு நொடின்றது எப்படி இது பண்ணுது, அதே மாதிரி காலம்னா என்ன, எப்படி மகாவிஷ்ணுடைய மூச்சிலிருந்து நம்ம எப்படி வரோம், எல்லாமே விவரிக்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த விஷயம்லாம் சொல்றேன் அப்படின்னா அந்த டைம் ஃபேக்டர் சொல்றதுக்காக. அப்ப என்னாச்சு, 4 யுகங்கள் இருந்திருக்கு. கலியுகம்னா என்ன, துவாபரயுகம்னா என்ன, திரேதாயுகம்னா என்ன, சத்தியுகம்னா என்ன, அதனுடைய குணாதிசயங்கள் என்ன, எவ்வளவு வருஷங்கள் இருந்தது அப்படின்றது சாஸ்திரங்கள் இருக்கு. அந்த மதிப்புமிக்க அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னு ஆராய்ச்சி செஞ்சவங்க, வால்மீகி எனக்கு சொல்லலையே ராமர் வந்து திரேதாயுகத்துல வாழ்ந்தாருன்னு. இப்ப நான் முன்னாடியே சொன்னேன், இதிகாசம்ன்றது எப்படி இருக்கும், இந்த ராமருடைய இதிகாசத்தை எழுதுறோம். ராமர் பிறந்ததுன்னு ஆரம்பிச்சு ராமருடைய முடிவு காலம் வரைக்கும் எழுத போறோம். நான் அப்ப வந்து எப்பொழுது நடந்தது, எந்த யுகத்தில் நடந்ததுன்னு எழுதவா போறோம். அப்ப எந்த யுகத்தில் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணணும், புராணத்துக்கு போகணும். நம்ம எதில் சொல்லுவோம் தெரியுமா, ரெஃபரன்ஸ் மெட்டீரியலுக்கு போகணும். நான் வந்து ரெஃபரன்ஸ் மெட்டீரியலுக்கே போக மாட்டேன், நான் வந்து வெறுட வந்து வால்மீகி ராமாயணத்தை மட்டும்தான் பேஸ் பண்ணி எழுதுவேன் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அப்படின்னு வச்சு குறைபாடாக தான் இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, மகாபாரதத்தில் வந்து முதல்ல அந்த பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா மகாபாரதத்தினுடைய டேட்டிங் பண்ணாங்க. மகாபாரத டேட்டிங்னா மகாபாரதம் எப்போ நடந்தது, அது ரொம்ப எளிமையான விஷயம். ஏன் எளிமையான விஷயம்? எல்லா சாஸ்திரங்களையும் ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு. என்ன, கிருஷ்ணர் வாழ்ந்த காலம் முடிந்த உடனே கலியுகம் ஆரம்பிச்சாச்சு. கலியுகம் நடந்து 5000 வருஷம் ஆச்சு. அப்போ 5130 வருஷத்துக்கு முன்னாடி மகாபாரதம் நடந்திருக்கு. இதுல எந்த தெளிவும் இல்லை. ராமாயணம் அப்படி இல்லை. ராமாயணம் ஏன் கஷ்டம் அப்படின்னா பல யுகங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஒவ்வொரு யுகத்துக்கும் எவ்வளவு காலங்கள். கலியுகத்துக்கு வந்து 4,32,000 வருஷம், திரேதாயுகத்துக்கு வந்து 8,64,000 வருஷம், துவாபர யுகத்துக்கு 8,64,000, திரேதாயுகத்துக்கு எப்படி அப்படின்னா 12 லட்சம், அதாவது டபுள். அப்ப சத்தியுகத்துக்கு 17 லட்சம். லகு பாகவதாமிரத்துல எப்படி வருது, மத்ஸ்ய புராணம், நிறைய புராணங்கள்ல வருது. என்ன வருது அப்படின்னா, ராமர் எப்ப தோன்றினார்? சதுர்விம்ச சதுர்யுகே. சதுர்விம்ச சதுர்யுகம்னா என்ன, 24வது சதுர்யுகத்தை தோன்றினார். அப்ப என்ன ஆச்சு, கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 18 லட்சம் 20 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்காரு. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், இந்த கிரிகோரியன் கேலண்டர்ல ராமாயணத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறோம். கிரிகோரியன் கேலண்டர்னா புரியும் இல்லையா? இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. இந்த கிரிகோரியன் கேலண்டர்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னா எப்படி வந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன எப்படி வந்தது அப்படின்னா, 1930ல, அதுதான் சொல்ல ரொம்ப கொஞ்சம் விவரிப்பான பதில். 1930ல ஒரு கத்தோலிக்க பாதிரியார் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு பிக் பேங் தியரின்னு ஒரு தியரியை கொண்டு வந்தார். அந்த தியரியினுடைய என்னன்னா, உலகம் எப்படி தோன்றியது அப்படின்றது ஒரு தியரி. அது ஒரு வெடிப்பு ஏற்பட்டது, வெடிப்புல இருந்து எல்லாம் நம்ம உருவாகணும், அந்த வெடிப்புல எல்லா பிரபஞ்சங்களும் உருவாக்கப்பட்டது. எனக்கும் புரியல. இன்னைக்கு நம்ம தீபாவளியில வெடி மருந்து வச்சு வெடிக்கிறோம், அன்னைக்கு ஏதாவது உருவாகுதா? குப்பை தான் உருவாகுது. எப்படி வந்து ஒரு வெடி பொறுப்புனால ஒரு உலகம் உருவாகணும்னு தெரியல. அது அவருடைய ஒரு கதை. அந்த கதையை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை வச்சு அவங்க எல்லா இதுவும் பண்ணாங்க. எப்படி வந்து சூரியன் எங்க இருக்கு, சூரியன் எங்க வருது, நம்மளுடைய பூமி எங்க இருக்கு எல்லாம் வச்சு என்ன பண்ணாங்க, 12 மாசங்களாக பிரிச்சாங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்லாம் சொல்லி அதுக்கு 30 வருஷம் 30 நாள்லாம் போட்டு பண்ணுவாங்க. இப்ப இதை வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த காலகட்டத்தினுடைய ஒரு வாழ்நாளை ஒப்பிட ட்ரை பண்றோம். அப்ப என்ன அது நம்மளுடைய குறுகிய அறிவினால அதை பண்ணவே முடியாது. இரண்டு விஷயங்கள் வச்சுக்கலாம். நீங்க என்ன பண்ணிட்டாங்க அவங்க அதை எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா, பிளானிட்டேரியம் கோல்டன் சாஃப்ட்வேர் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. இதை மேற்கத்திய நாடுகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த சாஃப்ட்வேரை வந்து உற்பத்தி செஞ்சிருக்காங்க. எப்படி பண்ணிருக்காங்கன்னா எல்லா விதமான விஷயங்களையும் அதில் ஃபீட் பண்ணா, இன்னைக்கு ராமாயணத்தை வால்மீகி என்ன பண்றார், ராமர் பிறந்த காலத்துல அந்த கான்ஸ்டலேஷன் சொல்லுவோம் தெரியுமா, என்ன இதெல்லாம் எப்படி இருந்தது, அந்த நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருந்ததுன்ற விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, நாங்கள் போய் அதை போய் ஃபீட் பண்ணோம். ஃபீட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைச்சது, ஜனவரி 10ஆம் தேதி 5174 BCல ராமர் பிறந்தார்னு கிடைச்சது. இப்ப அளவுகோலே தப்பு, புரியுதுங்களா? அளவுகோலே தப்பா இருக்கு. அளவுகோல்னா என்ன? இப்ப இந்த உதாரணத்துக்கு இந்த ரூமினுடைய அளவு என்ன எப்படி கண்டுபிடிப்பீங்க? லென்த் என்ன, பிரெத் என்ன, சென்டிமீட்டரா மீட்டரான்னு கேட்போம். கிலோகிராம்ல கேட்பீங்களா? இந்த மாதிரி இருக்கு. அளவுகோலே தப்பு. அளவுகோல் தப்பா இருக்கும்போது என்ன ஆகும்? முடிவும் தப்பா தான் வரும். இப்ப இந்த விஷயம்லாம் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ஆன்மீகவாதிகளுக்கு முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆன்மீகவாதிகள்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த பௌதிகமயமான விஷயங்கள் லாஜிக்கலா நம்ம வந்து ஒரு மேட்டரை சொல்லணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா, ஆன்மீகத்தில் லாஜிக்ன்றது இடமே இல்லைன்னு நான் சொல்ல வரல. நிறைய லாஜிக்கை ஃபிட் பண்ணவே முடியாதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா நம்மளுடைய குறைபாடான புலன்களால் ஃபிட் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய குறைபாடான புலன்களால் புரிஞ்சுக்கவே முடியாது. எப்படி உதாரணத்துக்கு கிருஷ்ணர் வந்து அந்த கோவர்த்தன மலையை 7 நாள் கையில உயர்த்தி கொண்டிருந்தார். முடியுமா? இன்னைக்கு எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க? எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நம்மளுடைய எப்படி அவங்க சொல்றாங்களோ அக்கார்டிங் டு ஹிந்து மித்தாலஜி சொல்லுவாங்களா? அப்படின்னு அர்த்தம் கட்டுக்கதை. மித்தாலஜின்னு என்ன? கட்டுக்கதை. அப்ப ராமாயணம் ஒரு கட்டுக்கதை, மகாபாரதம் ஒரு கட்டுக்கதை, அந்த இந்துன்னு சொல்ற அமைப்பே ஒரு கட்டுக்கதை, மக்களே மூடநம்பிக்கையாகக்கூடிய கதை. அப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்மளுடைய நம்பிக்கைகளை சீர்குலைக்கும் விளைவாக எப்படி மேற்கத்திய கலாச்சாரத்தை மக்கள் யோசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு ஏற்படுத்தி கொடுத்துட்டோம். இது தெரிந்து பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. ஆனால் இது பின்னாடி எப்படி போய் முடியும் அப்படின்னா, ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம், ஒரு 60 வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு லைப்ரரியில யாரோ ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? ராமர் 5174வது BCயில 10வது ஜனவரியில பிறந்தார். அப்ப என்ன அர்த்தம்? எல்லா ஆச்சாரியர்களும் தவறு, ராமானுஜாச்சாரியர் தவறு, வல்லபாச்சாரியர் தப்பு, சங்கராச்சாரியர் தப்பு, எல்லா ஞானிகளும் தவறு, எல்லா ரிஷிகளும் தவறு, எல்லா புராணங்களும் தவறு. நமக்கு கிடைச்ச எல்லா விதமான ஞானங்களும் தவறு. இப்போ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், ஆன்மீகவாதிகளே நம்மளுடைய சனாதன தர்மத்தின் மீது என்ன சொல்றோம்னா காலில் குண்டு வச்சு தொடச்சிக்கிறாங்க. இது நாளைக்கு வந்து மிகப்பெரிய பாதகமாக அமைஞ்சிடும், சாதகமாக அமையாது. ஏன்னா நம்மளுடைய எதிர்ப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா, கட்டுக்கதையாக இருக்கக்கூடிய கதைகளை இன்னும் கட்டுக்கதையாக மாற்றிடுவாங்க. அதனால நிறைய யோசிக்கணும். என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஆன்மீகம்னு சொல்லக்கூடிய நபர், ஆன்மீகம்ன்ற வார்த்தையை முதல்ல ஆதௌ ஸ்ரத்தா சதா சாது சங்கான்னு வருது சாஸ்திரத்துல. ஆதௌ ஸ்ரத்தா, ஆதௌ ஸ்ரத்தானா என்ன? முதல்ல நம்பிக்கையை வைக்கணும். இன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு போறோம், ஒரு ஸ்கூல்ல எதுக்கு ஜாயின் பண்றோம்? இந்த ஸ்கூல்ல போனா என்னுடைய பையனுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கிடைக்கும்னு நம்பிக்கை தானே முதல்ல சேர்றீங்க. அந்த நம்பிக்கையே இல்லைங்க. இப்போ எப்படி நீங்க வந்து ஞானத்தை பெறுவீங்க? இப்போ கேள்வி கேட்டு ஞானத்தை பெற முடியும். ஆனால் எப்படி? பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றார், பரிப்பிரஷ்னேன சேவையா. பரிப்பிரஷ்னம், பிரஷ்னம்னா கேள்வி, பரிப்பிரஷ்னேன சேவையானா எப்படி? பணிவோட, தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தோட, உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஞானத்தோட பண்ணோம் அப்படின்னா நமக்கு தகுந்த ஞானம் கிடைக்கும். இல்ல மேற்கத்திய கிரிகோரியன் கேலண்டர் படி ராமாயணத்தை நான் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம்னா நாம புத்தகம் வெளியிடலாம், 4 பேர் கை தட்டுவாங்க, 4 பேர் பாராட்டுவாங்க. ஆனால் அது மிகப்பெரிய மிகப்பெரிய பாவம்.
ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்ததற்கு நன்றி சார்.
ஹரே கிருஷ்ணா.